அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் கொஞ்சம் கொஞ்சம் போயிருங்க, அவங்க பிரஸ்ல இருக்கலாம். இங்க கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க, கொஞ்சம் பின்னாடி வாங்க, கொஞ்சம் அவங்க மறைக்காதீங்க. அவங்கள மறைச்சிட்டு இருந்தீங்கன்னா தம்பி கொஞ்சம் ப்ளீஸ். விருதுநகர் என்கின்ற அழகிய இந்த மாநகரில் 19 21 நாளாக நடைபெறுகிற எழுச்சி பயணம் விருதுநகர் மாவட்ட தலைவர் பெண்டகன் பாண்டுரங்கன் அவர்கள் தலைமையில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் மிகவும் ஆவேசமாக மட்டுமல்லாமல் ஆதங்கப்பட்டு கொண்டு பேசிய முன்னாள் மத்திய அமைச்சர் pon radhakrishnan அவர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட செயலாளர் ரவிச்சந்திரன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சிவசாமி அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் தம்பி ராஜவர்மன் அவர்களே, கழக அவைத்தலைவர் விஜயகுமார் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எதிர்கோட்டை சுப்பிரமணியன் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய அண்ணன் KS Radhakrishnan அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எனது அன்பு சகோதரர் கோபால்சாமி அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் பொன் பாலகணபதி அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் கருப்பு முருகானந்தம் அவர்களே, இது மாதிரி நிகழ்வுகளை தொடர்ந்து எல்லா மாவட்டங்களிலும் தொடர்ந்து கருப்பு முருகானந்தத்தோடு சேர்ந்து செயலாற்றி வந்து கொண்டிருக்கின்ற பண்ணைவயல் இளங்கோ, மகா சுசீந்திரன், தர்மராஜ், லோகநாதன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் அன்பு தம்பி திருமாறன் அவர்கள் தலைமையில் இயங்குகின்ற மாவட்ட செயலாளர் கணேஷ்குமார் அவர்களே, மாவட்ட தலைவர் தமிழ் மாநில காங்கிரசுடைய ராஜபாண்டியன் அவர்களே, மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் இரா சீனிவாசன் அவர்களே, மாநில செயற்குழு உறுப்பினர் கஜேந்திரன் அவர்களே, செயற்குழு உறுப்பினர் வெற்றிவேல் அவர்களே, கர்னல் பாண்டியன் அவர்களே, சீதாராமன் அவர்களே, காளீஸ்வர் அவர்களே, PK ராஜா அவர்களே, இவை அத்தனைக்கும் மேலாக வருகை தந்திருக்கின்ற பத்திரிகை நண்பர்கள், காவல்துறை நண்பர்கள், உங்கள் அனைவருக்கும் இன்னும் அனைத்து தோழமை கட்சியினுடைய ஒன்றிய நகர கழகத்துடைய செயலாளர்கள், திரளாக வருகின்றிருக்கின்ற மகளிரினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது பணிவு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த விருதுநகர் மாவட்டம் என்று சொன்னாலே தமிழகத்தில் தெரியாத ஒருத்தர் கூட இருக்க முடியாது. அத்துணை சிறப்புகளை பெற்ற இந்த விருதுநகர் மாவட்டம், இந்த விருதுநகர் மண்.
பராசக்தி அம்மன் அருள் பாலிக்கின்ற இந்த இடத்தில், வேலவன் அருள் பாலிக்கின்ற இந்த இடத்தில், இருக்கன்குடி மாரியம்மன் அருள் பாலிக்கின்ற இந்த சாத்தூர் மண்ணில், இதே மாவட்டத்தில் தான் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறது மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய கோபுரத்தின் சின்னமாக விளங்குவதும் இந்த விருதுநகர் மாவட்டம். அவ்வளவு பேர் போற மாவட்டம். அது மட்டுமா, விருதுநகர் என்று சொன்னாலே எல்லோருக்கும் நினைவுக்கு வருவது பெருந்தலைவர் காமராஜர், கல்விக்கண் திறந்த காமராஜர். காமராஜரை தந்த மண் இந்த மண். ஒரு முதலமைச்சரையா தந்த மண் இந்த மண். 3 முதலமைச்சர்களை தந்த மண் இந்த மண். முதலிலே சுப்பிரமணிய ராஜா அவர்களை தந்த மண் இந்த மண். இரண்டாவது முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். மூன்றாவது முதலமைச்சர் யார் தெரியுமா? மூன்றாவது முதலமைச்சர் யார் சொல்லுங்க பார்க்கலாம். அருப்புக்கோட்டை தொகுதியிலேயே போட்டியிட்டு வெற்றி பெற்ற, வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்கள் மனதில் வாழ்கின்ற மாபெரும் தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். 3 முதலமைச்சர்களை தந்த எம்ஜிஆர், 3 முதலமைச்சர் தந்த மண் இந்த மண். அதனால தான் ஆதங்கப்பட்டு பேசினார் அண்ணாச்சி pon radhakrishnan அவர்கள். எவ்வளவு ஆதங்கம்! உண்மையிலே அவருக்கு பொண்டாட்டியும் கிடையாது, பிள்ளையும் கிடையாது, மிகப்பெரிய கோடீஸ்வரர். ஆனால் இன்னைக்கு வெறும் வேட்டி சட்டையோடு இந்த நாட்டு மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறார். 10 வருஷம் மத்திய அமைச்சராக இருந்தார். இப்பவும் பஸ் ஏறி அடுத்த ஆளை நம்பி தான் போக வேண்டியிருக்கு. தோப்பெல்லாம் வித்தாச்சு நாகர்கோயில்ல. இப்படிப்பட்ட கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சி. 3 முதலமைச்சர்களை சொன்னால, 3 முதலமைச்சர்கள், குமாரசாமி ராஜா, கர்ம வீரர் காமராஜன், புரட்சி தலைவர் எம்ஜிஆர். கர்ம வீரர் காமராஜர் சாகும்போது பையில 10 ரூபாயா 20 ரூபாய் இருந்துன்னு சொன்னாங்க. குமாரசாமி ராஜா விஷயங்கள் வேறன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அது மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கோடி கோடியாக பணம் சம்பாத்தியம் பண்ணாங்க. கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணி அவ்வளவு சொத்தையும் ஏழை மக்களுக்காக கொடுத்தார், சத்துணவுக்காக கொடுத்தார், சத்யா சுடியாவுக்காக கொடுத்தார். அப்படிப்பட்ட உத்தமர்கள் வாழ்ந்த இந்த மண்ணில், இதே ஊரில், இதே மாவட்டத்தில் எவ்வளவு மோசமான சூழ்நிலைகளாக இருக்கிறது என்பதை ஒரு வீடியோ காட்சி மூலம் இப்பொழுது நீங்க பார்க்கலாம். இப்போ
பெருந்தலைவர் ஐயா காமராஜர் அவர்களை தமிழகத்திற்கு தந்த பெருமைமிக்க மாவட்டம்தான் விருதுநகர். இந்த மாவட்டத்தில் உள்ள அருப்புக்கோட்டை பட்டாஸ் மற்றும் தீப்பெட்டி உற்பத்தி மையங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. அதே போல தேவார பாடல் இடம்பெற்ற திருமேனிநாதர் கோவில் திருச்சுழியில் தான் அமைந்திருக்கிறது. சோகம் என்னவென்றால் உழைப்பு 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 என்று அனுதினமும் உழைப்பையே நம்பி வாழும் மக்களின் ரத்தத்தை திமுக எனும் ஆட்கொல்லி ஒட்டுண்ணி உறிஞ்சிக் கொண்டிருக்கிறது.
இந்த மாவட்டத்தில் கடந்த 2022 2025 வரை நடந்த வெடிவிபத்துக்களில் 89 பேர் பலத்த காயமடைந்து 134 பேர் இறந்தும் போயிருக்கிறார்கள். இதை தடுக்க இதுவரை இந்த திமுக அரசு ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கிறார்களா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை என்றுதான் பதில் வரும். மக்களின் உயிரை பற்றியெல்லாம் இந்த திமுகவினருக்கு அக்கறை இல்லை. இந்த பகுதியில் 2 அமைச்சர்கள் இருந்தும் விருதுநகர் மாவட்டத்திற்கு இதுவரை இவர்கள் செய்த நன்மைகள். நிதித்துறையை கவனிக்கும் அமைச்சர் வருடா வருடம் மாணவர்களுக்கு இலவச லேப்டாப் வழங்குவோம் என்று வாயில் வடை மட்டும்தான் சுடுகிறார்.
அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு அவரவர் விருப்பத்தின் அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் கைக்கணினி அல்லது மடிக்கணினி வழங்கப்படும். அடுத்த 2 ஆண்டுகளில் 20 லட்சம் மாணவர்கள் என்று சொன்னால் அதற்கு முதல் கட்டமாக இந்த ஆண்டு 2000 கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம்.
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடையா.
இப்படி பொய்யை மட்டும் பேசும் அமைச்சர் ஒரு பக்கம், வாக்களித்த மக்களை அவமதிக்கும் அமைச்சர் மறுபக்கம், பழங்குடியினரை அவமதிப்பதையும் மனு அளிக்க வரும் பெண்களை தாக்குவதையும் தான் தார்மீக பணியாக செய்து வருகிறார்.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
கேட்டால் சமூக நீதி ஆட்சி என்று பிதற்றுவார்கள்.
கோரிக்கை மனுவோடு சென்ற தங்கள் பிரதிநிதியை உட்கார நாற்காலி கூட கொடுக்காமல் ஒருமையில் பேசி தீண்டாமை மனநிலையோடு நடந்து கொண்டதாக குறவர் இன மக்கள் கொதித்து போயுள்ளனர்.
சமூக நீதி மட்டுமல்ல, இங்கு சட்டம் ஒழுங்கும் சந்தி சிரிக்கதான் செய்கிறது.
சரக்கு வாகனத்தின் ஓட்டுநரை 5 பேர் கொண்ட கும்பல் அரிவாளால் வெட்டி கொன்ற சம்பவம்.
அப்துல் மஜீத்தை மது அருந்த அழைத்துச் சென்ற கஞ்சா கும்பலைச் சேர்ந்தவர்கள் உருட்டு கட்டையால் சரமாரியாக தாக்கியுள்ளனர்.
அண்மையில் கூட விருதுநகர் மாவட்டத்தில் நடந்த இரட்டை கொலைகள் அதற்கு சாட்சி.
கோவில் உண்டியல் உடைக்கப்பட்டதும் அரிவாள் உட்பட கூர்மையான ஆயுதங்களால் காவலாளிகள் கொடூரமாக தாக்கப்பட்டு உயிரிழந்திருப்பதும் தெரிய வந்துள்ளது.
இப்படி விருதுநகரும் தமிழகமும் ரத்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருக்க பொம்மை முதல்வர் என்ன சொல்கிறார் என்று கேளுங்கள்.
நம்முடைய தமிழ்நாடு இன்றைக்கு அமைதி பூங்காவாக விளங்கி கொண்டிருக்கிறது.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
அதே போல எண்ணற்ற பல தேர்தல் வாக்குறுதிகளை விருதுநகர் மாவட்டத்திற்கும் கூறினார் முதல்வர். அதில் சிலவற்றை பார்க்கலாம். விருதுநகர் நகராட்சியை மாநகராட்சிகளாக உயர்த்துவதாக வாக்குறுதி அளித்தார். கைத்தறி நெசவாளர்களுக்கென தனி கூட்டுறவு வங்கி, நெசவாளர்களுக்கு கொள்முதல் மற்றும் விநியோக மையங்கள், கைத்தறி நெசவாளர்கள் சேமிப்பு மற்றும் பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் உதவித்தொகை 1000 ரூபாயிலிருந்து 2000 ரூபாயாக உயர்த்தப்படும். கைத்தறி கூட்டுறவு சங்கங்களின் வட்டி விகிதத்தை 12% 8% குறைப்பது என கொடுத்த வாக்குறுதிகளில் ஒன்றை கூட நிறைவேற்றாமல் டிமிக்கி கொடுத்திருக்கிறார். இதனால் விருதுநகர் மாவட்டத்தின் உயிர் மூச்சாக இருக்கும் கைத்தறி தொழில் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. நம் விருதுநகர் மாவட்டத்தை வாட்டி வதைத்துக் கொண்டிருக்கிறது திமுக. இந்த கேடுகட்ட திமுகவை வீழ்த்தி விருதுநகரின் வளர்ச்சிக்கு வித்திடும் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைய ஆதரவு அளிப்போம்.
எல்லாம் வீடியோ பார்த்துட்டீங்களா? இதுதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் விருதுநகர் மாவட்டத்தில். விருதுநகர் மாவட்டம் நான் ஏற்கனவே சொன்னேன், பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த ஊர் இந்த மண். அது மட்டுமல்ல, சுதந்திரத்திற்காக போராடிய மருதுபாண்டியர்கள் பிறந்ததும் இந்த மாவட்டத்தில் தான். நரிக்குடு முக்குளம் என்கிறதில் மருதுபாண்டியர்கள் பிறந்த ஊரும் இதுதான். தேசியமும் தெய்வீகமும் இரு கண்கள் என்று சொன்ன பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா போட்டியிட்டு சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் போட்டியிட்ட ஊரும் இதுதான். இவ்வளவு சிறப்புகள் வாய்ந்த ஊர் இந்த விருதுநகர். இனிமேலும் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய கட்சி எதுவாக இருக்கும் என்று சொன்னால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை எல்லாம் நான் இந்த நேரத்திலே அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றிலிருந்து நான் எதற்கு சொல்கிறேன் சொன்னால், ஒவ்வொரு பிள்ளைகளும் படிக்க வேண்டும் என்று கண்ணும் கருத்துமாக விளங்கியவர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள். ஆட்சி பொறுப்பேற்றே இதே மாவட்டத்தில் மட்டும் 1500 பிள்ளைகள் +2 படிக்க முடியாமல் தன்னுடைய படிப்பை நடுவழியிலே நிறுத்திவிட்டு சென்றிருக்கிறது இதே மாவட்டத்தில் என்று சொன்னால் எவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலையை இந்த ஆட்சி கொண்டிருக்கிறது என்பதுதான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது நிறைய தேர்தல் வாக்குறுதிகள் சொன்னாங்க. இதே மாவட்டத்தில் கௌசீர் மகதை கால்வாயை சீரமைப்போம் என்று சொன்னார்கள். செய்தார்களா? இதுவரையிலும் செய்யவில்லை. 10,000 கோடி ரூபாய்க்கு மேலாக நீர் மேலாண்மை அமைப்போம் என்று சொன்னார்கள். இதுவரையிலும் செய்ய ஒரு ரூபாய் கூட அவர்கள் நகர்த்தவில்லை. அது மட்டுமா, ஒன்றியந்தோறும் தானிய கிடங்குகள் அமைப்போம் என்று சொன்னார்கள். ஒன்றையும் செய்யவில்லை. எல்லா ஆறுகளிலும் 1000 தடுப்பணைகள் கட்டித் தருவோம் என்று அண்ணன் துரைமுருகன் அவர்கள் சட்டமன்றத்தில் பேசினார்கள். இதுவரையிலும் செய்யவில்லை. இதை வீடியோல பார்த்திருக்கலாம். எங்க அருப்புக்கோட்டையிலும் ராஜபாளையத்தில் நெசவாளர்கள் அதிகமாக இருக்கின்ற பகுதி இந்த பகுதி. ஆனால் நெசவாளர்கள் கூட்டுறவு சங்கம் மூலம் வட்டியை குறைப்போம் என்று சொன்னார்கள். குறைத்தார்களா என்று சொன்னால் இதுவரையிலும் குறைக்கவில்லை. இப்படியான ஆட்சி தான் இந்த ஆட்சி. விருதுநகர் என்ன என்ன சொல், தமிழ்நாடு தமிழ்நாடு இருக்கும் தமிழ்நாடு என்று பெயர் வைக்கிறதுக்கு காரணமாக இருந்த சங்கரலிங்கனார் பிறந்த ஊரும் இதே ஊர்தான். பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த ஊரும் இதேதான். பாரத பிரதமர் narendra modi அவர்கள் தேவேந்திர குல மக்களை எல்லாம் ஒன்று சேர்த்து 7 சமுதாயமாக இருந்த பண்ணன், கண்ணாடி, பண்ணாடி என்று இருந்த 7 சமுதாயத்தையும் சேர்த்து அவர்கள் தேவேந்திர குல வேளாளர் என்று அறிவித்ததும் நமது பாரத பிரதமர் narendra modi என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறேன். ஆனால் இன்றைய திராவிட முன்னேற்ற கழக அரசு 14,83,000 கோடி ரூபாயை தமிழகத்தில் தந்திருக்கிறது. ஆனால் தமிழக அரசு ஒன்றுமே தரவில்லை, ஒன்றுமே தரவில்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். 8 லட்சம் கோடி ரூபாய், 8 லட்சம் விவசாயிகளுக்கு இதே மாவட்டத்தில் 157 கோடி ரூபாயை செலவழித்திருக்கிறது மத்திய அரசு, பாரத பிரதமர் narendra modi அவர்கள். ரேஷன் கடையில் அனைத்து பொருட்களும் ஃப்ரீயாக கொடுப்பது மத்திய அரசு. அதை மாநில அரசு இன்னைக்கு தான் தருகிறோம் என்று ஒரு ஸ்டிக்கர் ஒட்டி அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். 122 சாலைகள் பிரதமர் சாலைகள் திட்டத்தில் இன்றைக்கு 13,500 கோடி ரூபாய் செலவில் திட்டங்கள் தமிழகத்தில் தந்துபட்டிருக்கிறது. இதே மாவட்டத்தில் மட்டும் 13,800 மோடி வீடுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 69,000 விவசாயிகளுக்கு பயிர் காப்பீட்டு திட்டம் தரப்பட்டிருக்கிறது. ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் 73,280 பேருக்கு ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் மத்திய அரசு இன்னைக்கு தந்து கொண்டிருக்கிறது. முன்னேறும் மாவட்டங்களில் விருதுநகர் இருக்க வேண்டும் என்பதற்காக 22 கோடி ரூபாயை PM திட்டத்தில் இந்த விருதுநகர் மாவட்டத்திற்கு மத்திய அரசு தந்திருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. ராமலிங்கபுரத்தில் PM Mitra Yojana திட்டத்தில் 22 கோடி ரூபாய் தந்தது மத்திய அரசு என்பதை நான் இந்த நேரத்திலே சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். 10,000 கோடி ரூபாய்க்கு மேலாக இதே ஊரில் 10,000 கோடி ரூபாய்க்கு மேலாக 1 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிற இடத்துல இன்னைக்கு ஜவுளி திட்டத்தை கொண்டு வந்தது மத்திய அரசு. இவ்வளவு பெரிய திட்டங்களையும் மத்திய அரசு தந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் பாரத பிரதமர் narendra modi அவர்கள். இங்கே விருதுநகரிலே மருத்துவக் கல்லூரி வந்திருக்கிறது. தமிழகத்தில் ஒட்டுமொத்தமாக 11 மருத்துவக் கல்லூரிகள் வந்திருக்கிறது. 11 மருத்துவக் கல்லூரிகளையும் கொடுத்தது பாரத பிரதமர் narendra modi அவர்கள். பெற்று தந்தது அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த நமது அண்ணன் எடப்பாடி அவர்கள் என்று சொன்னால் மிகையாகாது. இப்படியாக ஒரு மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்தால்தான் எல்லா விஷயங்களையும் பெற்றுத்தர முடியும். அந்த வகையில் இந்த அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம் மத்திய அரசோடு ஒரு மோதல் போக்கை கொண்டிருக்கிறது. எந்த மத்திய அரசுடைய திட்டங்களும் இங்கு வருவது என்று சொன்னால் அதற்கு மாநில அரசும் மத்திய அரசோடு ஒத்துப்போனால்தான் செய்ய முடியுமே தவிர எந்த சூழ்நிலையிலும் இன்றைக்கு மத்திய அரசுடைய துணை இல்லாமல் மாநில அரசு எதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கேட்டுக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த நமது பாண்டுரங்கன் அவர்களுக்கும் அண்ணன் அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு அண்ணன் pon radhakrishnan சொன்ன விஷயங்கள் ஒரே ஒரு ரெண்டு விஷயங்கள். கஞ்சா போதைப் பொருட்கள் இன்னைக்கு நாடு முழுக்க அதிகமாகிக் கொண்டே போகிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். எதிர்கால சந்தையினர் வாழ்வை நாம் பாதுகாக்க வேண்டும். அதற்காக இன்றே நாம் சூளுரை ஏற்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக், ஐக்கிய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி ஆகிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேர்ந்து நாம் வரக்கூடிய தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற செய்ய பாடுபட வேண்டும் வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.